கோவை மாநகராட்சி எண்பத்தி ஆறாவது வார்டு பகுதியில் அறிவுசார்பு மையம் மற்றும் நூலகம் ஆகியவை தொன்னூற்றி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்புள்ளான கட்டிட பணிகளை இன்று மனிதநேய மக்கள் கட்சியின் எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இ அகமது கபீர் துவக்கி வைத்தார் மாணவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் தேவையான அறிவுசார் மையம் புல்லுக்காடு பகுதியில் அமைத்து தர வேண்டும் என்ற நீண்ட நெடுநாற்களாக மாமன்ற உறுப்பினர் அவர்கள் மாநகராட்சி ஆணையாளரிடம் வலியுறுத்தியதன் அடிப்படையில் அதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டு கடந்த மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அதற்கான பணிகள் இன்றைய தினம் நடைபெற்றது இதில் அரசு அதிகாரிகள் மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி மாநில பிரதிநிதி சாதிக் அலி தா மாவட்ட செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தா மு க மாவட்ட பொருளாளர் சிராஜுதீன் தா மு க மாவட்ட துணைச் செயலாளர் அசாருதீன் மா க மாவட்ட துணைச் செயலாளர் ஆஷிக் அகமது மாநில செயற்குழு உறுப்பினர் கேபிள் ரஃபிக் ஊடகப் பிரிவு மாவட்ட பொருளாளர் பைசல் பொன்விழா நகர் கிளை நிர்வாகிகள் ஜுபேர் முகமது பஷீர் ஜாகிர் ஹுசைன் அஜாஸ் ஷானவாஸ் அல் அமீன் காலனி நிர்வாகிகள் யாசர் ஜுபைர் சாகுல் அத்தா இன்னும் ஏராளமான நிர்வாகிகள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள் எண்பத்தி ஆறாவது வார்டு பகுதியில் விளையாட்டு மைதானம் முஸ்லிம் மைய வாடி சமுதாய கூடம் பணிகள் நடைபெற்று வருகின்றன புதிய நியாய விலைக்கடை பணிகள் கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வரப்பட்டுள்ளது பழுதடைந்த அங்கன்வாடிகள் புதிதாக கட்டப்பட்டு செல்ல ராவுத்தர் வீதிகள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன புதிய அங்கன்வாடி மையங்கள் அமைப்பதற்கு நிதிகள் ஒதுக்கப்பட்டு மூன்று அங்கன்வாடி மையங்கள் வார்டு பகுதியில் கட்டப்பட உள்ளன வார்டு பகுதியில் எழுபத்தி ஐந்து சதவீதம் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது மீதமுள்ள சாலைகள் அமைப்பதற்காக ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது விரைவில் அனைத்து சாலைகளும் அமைக்கப்படும் இன்று அறிவுசார் மையம் தொன்னூற்றி ஒன்பது லட்ச ரூபாய் மதிப்பிலான கட்டிடம் கட்டுமான பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது இதனைத் தொடர்ந்து அரசு மேல்நிலை பெண்கள் பள்ளிக்கூடம் விரைவில் கொண்டுவரப்பட உள்ளது என்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் இ அகமது கபீர் தெரிவித்தார் ஓகே என்னுடைய பெயர் அகமது கபீர் கோவை மாநகராட்சியினுடைய எண்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கேன் என்னுடைய அருகையில் வந்து தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கருத்துடைய மாவட்ட செயலாளர் மாவட்ட பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான் சிராஜுதீன் முன்னாள் கவுன்சிலர் சகோதரர் சாதிக்கலி மாவட்ட துணைச் செயலாளர் ஆஷிக் அகமது மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த எங்களுடைய இந்த பகுதியினுடைய நிர்வாகிகள்லாம் இருக்கிறாங்க இந்த இடத்துல வந்து இன்றைக்கி ஒரு அறிவுசார் மையம் நாளே சென்று நம்ம தொடர்ந்து வந்து நம்முடைய மாநகராட்சியிலேயும் தமிழக அரசுக்கும் கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இன்றைய தினம் ஒரு அறிவுசார் மையத்தினுடைய தொடக்க விழா நிகழ்ச்சியில் நாங்கள்லாம் வந்து கலந்துருக்கிறோம் இது மட்டும் இல்லாமல் என்னுடைய வார்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இதுக்கு பக்கத்திலே வந்து ஹவுசிங் யூனிட் பகுதி இருக்குது அந்த இடத்துல ஒரு மினி மண்டபத்தோடு கூடிய சமூக கூட ஒன்று பணி தொடங்கி தொடங்கப்பட்டிருக்கு அதற்கு முன்னாடி என்னுடைய வார்டில் வந்து ஒரு விளையாட்டு மைதானம் கொண்டு வரப்பட்டிருக்கு அதே போன்று அதை ஒட்டியே வந்து ஒரு கபர்ஸ்தான் கூட நம்ம வந்து ஏற்பாடு செய்து அதனுடைய பூர்வாங்க பணிகள் அரசு துறையான அரசின் மூலமாக வரக்கூடிய அந்த அந்த உத்தரவுக்காக நாங்கள் வந்து அதனுடைய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது பொதுவாகவே வந்து திராவிட மாடல் ஆட்சியிலே எங்களோடு வந்து நாங்கள் அவர்களோடு கூட்டணியாக பயணிக்கின்றது காரணத்தினால் நாங்கள் கேட்கின்ற இங்கே மக்கள் பயன்பெறக்கூடிய அனைத்து தேவைகளையும் இந்த திராவிட மாடல் அரசும் கோவை மாநகராட்சியும் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறது இதை இதை செய்து தருகின்ற தமிழக முதல்வருக்கும் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் மாநகராட்சி மேயர் அவர்களுக்கும் துறை சார்ந்த அதிகாரிகள் அனைவருக்குமே எங்களுடைய எங்களுடைய அமைப்பின் சார்பாகவும் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொதுமக்கள் சார்பிலையும் மிக்க நன்றியிலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் அறிவுசார் மையத்தினுடைய மதிப்பு தொண்ணூற்றி ஒன்பது லட்சம் ரூபாயில வந்து லைப்ரரியுடன் கூடிய அறிவுசார் மையம் இது இதனுடைய பணிகள் வந்து இப்போது தொடங்கப்பட்டிருக்கு எதிர்காலத்தில் இந்த அறிவுசார் மையத்துக்கு எதிர்கால இருக்கக்கூடிய காலி இடத்துல கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து கோரிக்கை வைத்துக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் ஒரு பெண்கள் மேநிலை பள்ளி வேண்டுமென்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம் அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது அதற்காக நிலம் மூன்றரை ஏக்கர் வந்து இந்த மாநகராட்சியினுடைய ஒ ஒதுக்கப்பட்டிருக்கிறது அதையும் விரைவாக செய்து தர வேண்டும் என்று தமிழக அரசையும் மாநகராட்சி நிர்வாகத்தையும் எங்கள் பொதுமக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்